வீட்டில் வேற போட்டது போட்டபடி கிடக்கு, சந்தைக்கு வேற போகணும், நேரம் ஆச்சு. இந்த பிள்ளைய என்ன ஒண்ணு வச்சிருக்குன்னு தெரியலையே, ஒரு வேலை பார்க்காதுக. அடடே, ராதாக்கா மாதிரி இருக்கு. என்னக்கா இந்த பக்கம் வெக்கு வெக்குன்னு போயிட்டு இருக்கியே, என்ன செய்தி? பாடி விசையா? இல்லடி, வீட்டில் வேலை போகிறோம் அப்படி இப்படி கிடக்கு, சந்தைக்கு வேற போகணும்னு புலம்பிக்கிட்டு வாரேன். என் பிள்ளை இங்கிட்டு கிடக்கிற வேலையை அங்கிட்டு எடுத்து போடாதுக, ஒன்றும் செய்யாதுக, எதை செஞ்சாலும் நான் தான் செய்யணும், அதான் புலம்பிக்கிட்டு போறேன்டி. சந்தைக்கு போகணும், நீ வாரியா? எக்கா ராதாக்கா, அதை தாக்கா நானும் நினச்சிக்கிட்டு வந்தேன். சந்தைக்கு போகணும், துணைக்கு ஆள் இல்லை, சரி நடந்தே போயிட்டு வரணுமேன்னு சொல்லிட்டு துணைக்கு ஒரு ஆள் இருந்தால் பேச்சு துணைக்கு பேசிக்கிட்டே போகலாமேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை. சரி வாக்கா, 11 மணியை போல போவோமா? நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா, நான் 11 மணிக்கு எங்கள் வீட்டில் நிற்கிறேன், வா, என்னை வந்து கூட்டிகிட்டு போ. ரெண்டு பேரும் நடந்தே போயிட்டு நடந்தே வருவோம். ஏண்டி நீ தான் உன் புருஷன் கூட வண்டியில போவீடி, நான் தான் என் கிரகம் நடந்தே போயிட்டு நடந்தே தெரிகிறேன், நடந்தா உடம்பு யாச்சும் இழைக்கும், நடந்தே போயிட்டு வாடின்னு சொல்லிவிட்டு என் புருஷன் என்னை வண்டியில எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாரு, எங்கே வேணாலும் நடந்துக்கிட்டே தெரிகிறேன். நீ தான் நல்லா வண்டியில போயிட்டு வருவியடி, உனக்கு என்ன, நீ ஏன் நடந்து வர என் கூட? அட இல்லக்கா ராதாக்கா, அவங்களுக்கு ஏதோ மீட்டிங்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வெளியூர் போயிருக்காங்க. ஆமா, புரட்டாசி சனிக்கிழமை வேற வருது, புரட்டாசி சனிக்கிழமை விரதம் பிடிக்கணும், அதான் காய்கறி கீறி ஒன்றும் இல்லை, இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது வச்சு கொடுக்கணும்ல விரதம் அன்னைக்கு 4 பேரை கூப்பிட்டு சோறு போடணும், அதனால தான் காய்கறி ஒன்றும் இல்லை, சரி போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். துணைக்கு ஆள் இல்லாம தான் உட்காந்துருந்தேன். வண்டியில் வராங்க, வண்டியில் சரி வாக்கா நம்ம போயிட்டு வருவோம். ஏக்கா ராதாக்கா, நல்ல காய்கறியெல்லாம் நல்லா பச்சு பச்சுன்னு கிடக்கு. நீங்கள் விரதம் பிடிக்கிறீல்ல, நீங்கள் விரதம் பிடிப்பீல்ல என்ன புரட்டாசி சனிக்கிழமை விரதம்? அப்புறம் விரதம் பிடிக்கலைன்னா என் மாமியாக்காரி சும்மா இருப்பாளா? அந்த திண்ணையில கிடந்துக்கிட்டு கத்திக்கிட்டே கிடப்பாடி. ஆமா, அந்த சனிக்கிழமை ஆயிருச்சுன்னா நல்லா பாயாசம் வச்சு வடை பாயாசத்தோட சோறு போடணும்னு அந்த திண்ணையில மோப்பம் முடிச்சுக்கிட்டே கிடப்பா. ஆமா, அதனாலதான் முக்காவாசி புரட்டா சனிக்கிழமை பிடிக்கிறது. எனக்கெல்லாம் பெருசா விருப்பம் இல்லை பாத்துக்க. யாக்கா விருப்பம் இல்லைன்னு சொல்றிய, உடம்புக்கு நல்லதான். அப்படித்தே யூடியூப்பா கிட்டுப்பா அதுல எல்லாம் சொல்லிக்கிறாக, உடம்புக்கு நல்லது, அதனாலதான் விரதம் பிடிக்கிறோம், மற்றபடி விரதம் பிடிக்கணும்னா ஒண்ணும் இல்லை. அன்னைக்கு அந்த மாசம் என்னமோ கறி மீனெல்லாம் சாப்பிட்டோம்னா என்னமோ உடம்புக்கு யாதி வந்துருமாம்ல, அதனாலதான் சொல்லிக்கிறாங்கக்கா. அந்த யூடியூப்பை திறந்தோம்னா அப்படிதாக்கா வருது. புரட்டாசி சனிக்கிழமை பூரா விரதம் பிடிக்காம நம்ம வந்து கறி மீனெல்லாம் திண்டோம்னா என்னமாச்சும் யாதி வந்துடும், இந்த கொரோனா மாதிரி ஏதாச்சும் பெருசா ஏதாச்சும் வந்துருச்சுன்னா என்ன செய்யறது? அதுக்காண்டிதாக்கா நானும் என் பிள்ளைகளுக்கும் கொடுக்க மாட்டேன், நானும் சாப்பிட மாட்டேன். புரட்டாசி மாசம் பூராமே நல்லா காய்கறி வச்சு வடை பாயசத்தோட நல்லா சாப்பிடுவோம்க்கா. இந்த கிடக்கு காய் கறி பச்சு பச்சுன்னு கிடக்கு, இதை பூரா அள்ளிட்டு போய் ஒரு வாரத்துக்கு வச்சு நல்லா சமைச்சு போட வேண்டியதானே. அடி போடி விருக்கத்தவளே. ஆமா, அது யூடியூப்ல என்னமாச்சும் சொல்லுவாளுக, அதை பூரா நம்ம நம்பிட்டு இருக்க முடியுமா? எனக்கெல்லாம் ஒரு வாய் சோறு இந்த கவுச்சி இல்லைன்னா இறங்காது. அந்த கவுச்சி வாடையை பிடிச்சிக்கிட்டே வாச்சு சாப்பிட்டுருவேன். அந்த கவுச்சி இல்லைன்னா எனக்கு ஒரு வாய் சோறு இறங்காது. இந்த கிளவி காண்டி பல்ல கடிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியது இருக்கு போ. இந்தாரடி வனசா, மாங்காயும் பீக்கங்காயும் பார்த்தா நீ பார்த்துக்கிட்டே இருப்ப. ஆமா, என்னத்தையும் ஆள்ல 2 கூறு அள்ளி போட்டுட்டு ஓடியா. அந்த முட்டைக்கோசு கிடக்கு, பீக்கங்காய் கிடக்கு, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கூறு அள்ளி போட்டுட்டு பழக்கம் வெரசா ஓடியாடி. எனக்கு வீட்டில் அரிசி ஊற வச்சிருக்கேன் மாவாட்டனு. இவளோட வந்த பறந்துக்கிட்டே நிப்பா. ஆமா, பார்த்து காய்கறியை வாங்கினா தானே ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறலாம். பறந்துக்கிட்டே நிப்பா. இதுக்கிட்டே இவளோட வரவே கூடாதுன்னு சொல்றது.
ஏண்டி வனசா, காய் வாங்க போனியா வேற என்ன வாங்க போனியாடி? ஒரு மூட்டை கட்டி வச்சிருக்க எப்படி? ஏக்கா உங்க வீட்டுன்னு சேர்ந்து இருக்குல்லக்கா, அதனால அப்படி இருக்கும்க்கா. நீங்க தான் பைய எடுத்துட்டு வரலீங்க லேட்டியா, பைய பத்தல. ஆமா, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பையில கட்டி வச்சிருக்கோம்ல, அதனாலதான் பை பெருசா தெரியுது. அதுல என்ன இருக்கு காய்? ரெண்டு முட்டைக்கோசு ரெண்டு கேரட்டும் கிடக்கு. வீடு போய் சேர்றதுக்குள்ள கண்ணு வச்சிருவா போல. இவளோட சேர்ந்து காய் வாங்க வந்த மாதிரி என்னைய சொல்லணும். அடியே வனசா வனசா, அங்க பாத்தியா என்ன போர்டு போட்டிருக்குன்னு? பன் பரோட்டான்னு போர்டு போட்டிருக்குடி. பரோட்டா திண்டு எம்புட்டு நாளாச்சு. வாடி ஆளுக்கு ரெண்டு பரோட்டா தின்னுட்டு போவோம். ஐயோ ராதாக்கா, என்ன புரட்டாசி சனிக்கிழமை விரதத்துக்கு காய் வாங்க வந்துவிட்டு இப்படி பரோட்டா கடையை பார்த்தோன்னே எச்சி ஒழுக விட்டுக்கிட்டு இருக்கீ, என்னது? அடி போடி இருக்கத்தவளே, நான் அது புரட்டாசி சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறதாவது. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, என் மாமியாவுக்காண்டி தான் பிடிக்கிறேன், மற்றபடி எனக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்னு. அது சீக்கு வரும் அது இதுலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆமா வந்துட்டோம், இப்படி தூரம் வந்துட்டோம், ரெண்டு பரோட்டா தின்னுட்டு போக முடியும். வயிறெல்லாம் கப்பா கவாங்குது. சரிக்கா, நீங்க வேணா சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு துணைக்கு உட்காந்துருக்கேன், எனக்கு எதுவும் வேணாம். சரிடி சரிடி, உனக்கு வா கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் வாங்கி தரேன், உனக்கு பிடிச்சது. நான் ரெண்டு பரோட்டா மட்டும் சாப்பிட்டுட்டு வரேன், நீ துணைக்கு வந்து உட்காருடி. அடியே வெளியில யார்ட்டையும் சொல்லிட மாட்டியே ஊருக்குள்ள போய். இவ வாட்டில புரட்டா சனிக்கிழமை புரதம் முடிக்கிறோம்னு சொல்லி ஊருக்குள்ள இது பண்ணிட்டு தெரிஞ்சுட்டு வெளியில போய் பரோட்டா தின்னுட்டு வரான்னு நீ பாட்டில சொல்லி விட்டுறாதடி. ஐயோ அக்கா, யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்னீங்க? ஆமா இதுதான் எனக்கு பொழப்பாக்கும், வீட்டுல உள்ள வேலையை பார்க்க முடியப்ப கிடக்கையில. ஆமா அத்தாடி அத்தாடி அத்தாடி, உட்கார முடியலையே. இது என்னது இது, சின்னோண்டு சேரா போட்டிருக்காங்க, கொஞ்சம் பெரிய சேரா போடக்கூடாது, மனுஷன் உட்கார முடியல. ஐயோ ஐயோ, இவங்கிட்ட பரோட்டா திங்க வந்து நான் விழுந்துட்டேனே. எக்கா எக்கா எந்திரிக்கா ராதாக்கா, என்னக்கா என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்க பரோட்டா கடையில வந்து? நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேக்கா, நீ ரெண்டு பரோட்டா தின்னுட்டு வா, இதுக்கு எதுக்கு காலில் போய் விழுகிற? அடியே வீணா போனவளே, நான் சேர்ல உட்கார முடியாம கீழே விழுந்துட்டேன்டி, என்னைய தூக்கி விடுறி. எம்மா அடி அம்மா, ஏண்டி கீழே விழுந்துட்டேன், தூக்கி விடுவாளா? இப்பத்தான் ஆசீர்வாதம் பண்றாளா, ஆசீர்வாதம். அக்கா நான் சும்மா காமெடி பண்ணக்கா. இந்தாப்பா சப்ளை தம்பி, எப்படி நேரமா வந்து நிக்கிறான், என்ன வேணும் ஏது வேணும்னு வந்து கேட்க மாட்டியா?
மேடம் சொல்லுங்க மேடம், ஏன் மேடம் நின்றுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்க மேடம்.
அட இருக்கட்டும்பா, உன் சேரு சின்ன சேரா இருக்கு, என்னால் உட்கார முடியல, நான் நின்றுக்கிட்டே ரெண்டு வாய் அள்ளி போட்டுட்டு ஓடிடுறேன். ஆமா சீக்கிரமா போய் ரெண்டு பரோட்டா கொண்டுட்டு வா.
பரோட்டா மட்டும் போதுமா மேடம்? வேற என்ன மேடம் வேணும்?
வேற என்னப்பா இருக்கும் கடையில?
மேடம் பரோட்டா இருக்கு மேடம், கொத்து பரோட்டா இருக்கு மேடம், சில்லி பரோட்டா இருக்கு மேடம், அப்புறம் சிக்கன் 65 இருக்கு மேடம், பிரியாணி இருக்கு மேடம், லெக் பீஸ் இருக்கு மேடம், அவுச்ச முட்டை இருக்கு மேடம், என்ன வேணா இருக்கு மேடம். உங்களுக்கு என்ன வேணும் மட்டும் சொல்லுங்க மேடம்.
சரிப்பா சரிப்பா, ரெண்டு பரோட்டா, ஒரு பிரியாணி, ரெண்டு லெக் பீஸு, கொஞ்சம் சிக்கன் 65, இது எல்லாத்தையும் கொண்டுட்டு வா.
ஓகே மேடம், ஓகே மேடம். இப்படி போய் எப்படி எடுத்துட்டு வரேன்னு இந்த பாருங்க மேடம்.
ஆத்தாடி குண்டச்சி எம்பிட்டு திங்கிறா பாருவேன். ஏப்பா ஏப்பா, இந்த புள்ளைக்கு ஒரு நல்ல ஜூஸா ஒரு ஜூஸ் கொண்டுட்டு வந்து கொடுப்பா. இப்பவாச்சும் மனசு வந்துச்சே ஒரு ஜூஸ் கொண்டுட்டு வர சொல்றதுக்கு.
மேடம் இந்தாங்க மேடம் உங்களுக்கு மாதுளை ஜூஸு.
மேடம், இந்தாங்க மேடம் உங்களுக்கு மாதுளை ஜூஸே.
எப்பா, நான் கேட்ட பரோட்டா என்னப்பா ஆச்சு? சீக்கிரம் கொண்டாப்பா, ரெண்டு அள்ளி போட்டுட்டு வீட்டுக்கு போகணும். ஆஹா ஆஹா ஆஹா, பரோட்டா பிரியாணி லெக் பீஸு, ஆஹா இன்னைக்கு ஒரு புட்டி தான்.
நல்லா சாப்பிடுங்க மேடம். வேற ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க மேடம்.
சரிப்பா சரிப்பா, எனக்கு இதுவே போதும்ப்பா. நீ போயிட்டு வா. ஆத்தாடி, இந்த பரோட்டாவையும் இந்த பிரியாணியையும் பார்த்து எம்புட்டு நாள் ஆச்சு. அடியாத்தி, இந்த குண்டாச்சி என்ன கட்டு கட்டுறா, எம்புட்டு திங்கிறா. பரோட்டா, சிக்கன் 65, பிரியாணி, அவிச்ச முட்டை, சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி. ஆத்தாடி ஆத்தா, இம்புட்டு திண்டானா இவன் இப்படி இருக்க மாட்டான், எப்படி இருப்பான்? ஆத்தாடி, புரட்டாசி சனிக்கிழமை விரதம்னு ஊருக்குள்ள சொல்லிப்புட்டு வெளியே வந்து இப்படி பரோட்டா திங்கிறாளத்தா. ஆண்டி ஆண்டி வணக்கம். உனக்கு ஜூஸ் மட்டும் போதுமா? நல்லா இருக்கணும். ரெண்டு பரோட்டா பிச்சு போட்டு இந்த சால்னா ஊற்றி திண்டா என்ன? நல்லா இருக்கு. நீ தானா தின்னு. உனக்கு தான் பாவம், உடம்பு ஒண்ணும் இல்லாம போய் தேஞ்சு போய் கிடக்குற. நீ தானா திண்டு உடம்ப தேத்து. புரட்டாசி விரதம் புரட்டாசி விரதம்னு என் மாமியா ஒன்று திங்க விடல, ஒரு கறி மீன் ஆக்க விடல வீட்டில். தேடு. இன்னைக்கு நல்ல சரியான சாப்பாடு. அப்பா, இது அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் தாங்கும்.